டாடாவின் புதிய பட்ஜெட் எக்ஸ்யூவி கார் டபுள் சிலிண்டருடன் nexon cng அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இது பல மக்களுக்கு பிடித்த ஒன்றாகவும் மாறியுள்ளது. tata nexon cng எக்ஸ்யூவியை இந்திய சந்தையில் அறிமுகம் செய்வதாக டாடா மோட்டார்ஸ் அறிவித்துள்ளது. இது எட்டு வேரியண்ட்டுகளையும் கொண்டிருக்கிறது. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட tata nexon cng எக்ஸ்யூவியை இந்திய சந்தையில் அறிமுகம் செய்வதாக டாடா மோட்டார்ஸ் சமீபத்தில் அறிவித்திருந்தது. இந்த புதிய சிஎன்ஜி மாடல் கார் ஸ்மார்ட் அப்படி ஸ்மார்ட் பிளஸ் மற்றும் ஸ்மார்ட் பிளஸ் எஸ் மற்றும் pure pure S, creative, creative plus மற்றும் ஃபியர்லெஸ் பிளஸ் எஸ் ஆகிய எட்டு வேரியண்ட்டுகளிலும் கிடைக்கிறது. tata nexon cng காரின் விலை எட்டு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லட்சம் முதல் பதினாலு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது லட்சம் வரை எக்ஷோரூம் வரையும் விற்கப்படுகிறது. ரூபாய் ஏழு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லட்சம் விலையில் கிடைக்கும் பெட்ரோல் மாடல்களுடன் ஒப்பிடும்பொழுது சிஎன்ஜி மாடலின் விலை ஒரு லட்சம் ரூபாய் அதிகம்தான். ஆர்வமுள்ள வாடிக்கையாளர்கள் ஆன்லைனில் புக் செய்யலாம் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அல்லது அருகில் உள்ள டீலருடன் மூலமாகவும் இந்த காரை முன்பதிவும் செய்து கொள்ளலாம். புக்கிங் செய்வதற்கான டெலிவரி விலையில் விரைவில் தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது வழக்கமான nexon கார்களுடன் ஒப்பிடும்பொழுது இந்த சிஎன்ஜி மாடல் கூடுதல் அம்சங்கள் மற்றும் அப்டேட்டுகளையும் பெற்றுள்ளது. ஆனால் வெளிப்புற வடிவமைப்பின் அடிப்படையில் பார்த்தால் எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே உள்ளது. பனோரமிக் சன்ரூஃப் மற்றும் இண்டிகோ பெயிண்ட் மற்றும் மெட்கானா டபுள் மற்றும் ten point twenty five inch screen மற்றும் டிஜிட்டல் கிளஸ்டர் மற்றும் வயர்லெஸ் சார்ஜர் மற்றும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா, எட்டு ஸ்பீக்கர்கள் மற்றும் காற்றோட்டமான முன் இருக்கைகள் மற்றும் ஆட்டோ ஹெட்லாம்புகள் போன்ற பல முதல் தரமான அம்சங்கள் சிஎன்ஜி மாடலிலும் உள்ளன. உணர்திறன் மிகுந்த வைப்பர்கள் மற்றும் லெதர் சீட் ஆக மற்றும் வரிசையாக எல்இடி டிஆர்கள் கொண்ட எல்இடி ஹெட்லைட் ஆகியவையும் உள்ளன. காரில் உள்ள பாதுகாப்பு அம்சங்களை பொறுத்தவரை ஆறு ஏர்பேக்குகள், இஎஸ்பி, டிபிஎம்எஸ் மற்றும் முன்புற பார்க்கிங் சென்சார்கள் மற்றும் ஆட்டோ டிம்பிங் ஐஆர்விஎம் போன்றவையும் இடம்பெற்றுள்ளன. பவர் ரெயின் மற்றும் பற்றி பார்த்தால் nexon cng ஒன்று புள்ளி இரண்டு லிட்டர் மூன்று சிலிண்டர், இது நூறு ஹெச்எம்சி ஆற்றலையும் நூற்றி எழுபது என்எம் முறுக்கு விசையை வெளிப்படுத்துகிறது. ஒப்பீட்டளவில் பெட்ரோல் இன்ஜின் இருபது ஹெச்பி ஆற்றலை அதிகமாக வெளிப்படுகிறது. ஆனால் முறுக்கு விசை சிஎன்ஜியிலும் அதே அளவுக்கே உள்ளது. மேனுவல் கிரியஸ்டரும் இரட்டை சிலிண்டர் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் சிங்கிள் சிலிண்டர் கார்களை விட இதில் இடவசதி சற்று அதிகமாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது.